நீ அடம் பிடித்தாலும் அடங்கி போகின்றேன், உன் மடி மெத்தை மேல் மடங்கிக் கொள்கின்றேன்.
தன தானன தனனம் தம் தன தானன.
விக்ரம், உங்களுக்கு லேட் ஆகலையா?
அதெல்லாம் ஆயாச்சு. ஆனா நீனும் உன் பொண்ணும் ரொம்ப நேரமா சமைச்சிட்டு இருக்கீங்க, அதான் வெயிட் பண்ணிட்டே இருக்கேன்.
அதெல்லாம் நான் ரெடி பண்ணிட்டேன். எங்க உங்க பொண்ணு?
நந்தினி, என்ன சொல்ற? அவ ஒன்ன பாக்குறதுக்கு தானே வந்தா.
என்னங்க பார்க்க வந்தா? என்னெல்லாம் பார்க்க வரல, உங்ககிட்ட தானே நான் விட்டுட்டு போனேன்.
என்ன சொல்ற?
ஒண்ணும் இல்லைங்க, எங்க போயிட போறா? எங்க பக்கத்துல எங்கேயா தான் நிப்பா. லக்ஸு, ஏ லக்ஸு, லக்ஷ்மா.
லக்ஸு, சே லக்ஸுமா.
சும்மாவே ஆடுவார். இதுல இவ வேற எங்க போனா? ஐயோ, ஒரு இடத்துலயும் காணுமே, எங்கதான் போயிருப்பா? ஒருவேளை அர்ஜுன் வந்து தூக்கிட்டு போயிட்டானா? அப்படியெல்லாம் தெரியாம எடுத்துட்டு போக மாட்டானே. இவர் வேற என்னதானே கத்துவாரு. எல்லாத்துக்கும் நான் தான் பழி. ஆனா லக்ஸுங்க, லக்ஷ்மா,
லக்ஸு, இங்க என்ன பண்ற நீ?
அடே வாஷிங் மிஷின் குள்ள என்ன பண்ற? ஏங்க, இவ என்ன பண்றா பாருங்க. அப்பா பயப்படாதீங்க, நான் நல்லா அழுக்காயிட்டேனா, அதான் இதுக்குள்ள போனா அழுக்கெல்லாம் போயிடல. நீங்க அழுக்கு வச்சு இதுக்குள்ள தானே போவீங்க.
அடிப்பாவி அம்முக்குட்டி, அது Dress, அதுக்காக நம்ம எல்லாம் உள்ள போக கூடாது, அது மிஷின். அப்புறம் கை காலெல்லாம் அடிபட்டுரும். ஒருவேளை நாங்க பார்க்காம இருந்து மேல யாராவது க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னு வச்சுக்கோ, என்ன ஆகும்னே தெரியாது. இதுக்கப்புறம் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணவே கூடாது. பாரு நந்தினிமா, நான் உன்னை திட்டுறேன்னு நீ சொல்லிட்டே இருக்கிறல்ல, இப்போ மட்டும் நம்ம கவனிக்கலன்னா இவ என்ன வேலை பண்ணிருப்பா? அவளுக்கு இதெல்லாம் புரியாது, புரியுற வயசும் இல்ல. நாம தான் கொஞ்சம் பத்திரமா கவனிச்சுக்கணும். வீட்டு வேலையெல்லாம் ரெண்டாவது தான் நந்தினி. ஒரு நாள் பார்க்காம இருந்தாலும் ஒண்ணும் கெட்டு போறது இல்ல. நம்ம வீடு தானே, ஒரு நாள் பாத்திரம் கழுவலன்னா அடுத்த நாள் கழுவிக்கலாம். அதுக்காண்டி குழந்தைய பார்க்காமலே விட்டுறக்கூடாது, சரியா?
சரிங்க. நான் இந்த அளவுக்கு இவ யோசிப்பான்னு நினைக்கவே இல்லைங்க.
அப்படிதான் இருக்கும் நந்தினி. குழந்தைங்க இப்படி எல்லாமா யோசிப்பாங்க அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு ஃப்ரீயா விட்டுருவோம். ஆனா அவங்க நம்ம பண்ற ஒவ்வொரு விஷயத்தையும் யோசிச்சு யோசிச்சு அவங்களும் அதை ஏதாவது பண்ணலாம்னு நினைப்பாங்க. நீ ட்ரெஸ் எல்லாம் இதுக்குள்ள போட்டு துவைச்சு காய போடுறத பாத்திருப்பா. அப்போ நம்மளும் அழுக்கா இருக்கோமே, இதுக்குள்ள போனா நம்மளும் அழுக்கெல்லாம் போயிரும்னு நினைச்சிட்டா போல.
ஏங்க, ஆனாலும் உங்க பொண்ணு ரொம்ப தாங்க பண்றா.
என்ன ஏன் பொண்ணாச்சே, பாருடா தங்கம், இதுக்கப்புறம் இதெல்லாம் பண்ணவே கூடாது சரியா? உட்கார்ந்து இருக்கிற ஸ்டைல பாரு.
ஆமாங்க, அப்படியே அவ மாமா மாதிரி. அவனும் சின்னதுல இப்படிதான் முழிச்சிட்டு இருப்பான்.
அதானே பார்த்தேன், அவனை பத்தி பேசலன்னா உனக்கும் நேரம் போகாது இல்ல?
ஐயோ நந்தினி, உன் வாய் வேற சும்மா இருக்க மாட்டேங்குதே.
அப்படியே உட்கார்ந்துக்கிறியா?
சரிப்பா, அழகா நீயும் வாப்பா.
நான் வர்றதுக்கெல்லாம் அந்த மிஷின் தாங்காது. தயவு செஞ்சு நீயே வந்துருமா.
லக்ஸ் குட்டி இங்க பாரு, எதுவும் வேண்டாத வேலை பார்க்காம சமத்து பிள்ளைய சாப்பிடணும். அம்மா, பாப்பாக்கு பசிக்கலம்மா. பாப்பாக்கு விட்டா பசிக்கவே பசிக்காது. நாள் ஃபுல்லா கூட பாப்பா சாப்பிடாம இருப்பா. எனக்கு அதெல்லாம் தெரியாது. நான் வரதுக்குள்ளாடி ஃபுல்லா சாப்பிட்டு முடிச்சிருக்கணும், அவ்வளவுதான். எதுக்கு முழிச்சிட்டு இருக்க? ம்? அம்மா, நீ போங்க, நான் சாப்பிட்டேன். அது குட் கேர்ள்.
இவ சாப்பிட போறாளா? இந்த டைம்ல இவ கிட்ட வந்து மாட்டிக்கிட்டோமே, பேசாம திரும்ப போயிடலாமா?
அப்பா, அப்பா.
ஐயோ, இது என்ன? நம்ம பார்க்கும்போது சாப்பாடு தானே இருந்துச்சு, இப்போ உருண்டையா மாறி இருக்கு. என்ன மக்களே இது, உருண்டையா உருட்டி வச்சிருக்க? சாப்பிட வேண்டியது தானே, சீக்கிரமா சாப்பிடு. அப்புறம் அம்மா வந்தா என்னையும் சேர்த்து தான் திட்டுவா, நான் ஏதோ உன்கிட்ட விளையாடிட்டு இருக்க மாதிரி.
அப்பா, இங்க வாங்க.
என்ன அழகா கூப்பிடா, என்ன உங்களை மாட்டி விட போறாளோ. என்னடா பட்டுக்குட்டி சாப்பிடு.
அப்பா, இங்க நிறைய சாப்பாடு இருக்கு, இப்போ நம்ம சாப்பிடுவோமா?
ஓ, அப்போ இந்த உருண்டை
அப்பா ஆக்காதே.
ஏன்?
உங்களுக்கு உண்டை, அம்மாக்கு உண்டை, மாமாக்கு, மாமாக்கு எல்லாருக்கும் உண்டை.
அடிப்பாவி,
அப்பா, அம்மா வந்தா அடிக்கும். வாங்க, சீக்கிரமா சாப்பிடுங்க.
என்னையே மிரட்டுறியா? அம்மா வந்தா எனக்கு என்ன அடிக்க போறா? ஒண்ணுதான் அடிப்பா, நீ தானே சாப்பிடாம இருக்க.
உங்க பங்கு உண்டைய நீங்க சாப்பிடுங்க.
பங்கே வச்சாச்சா? இதெல்லாம் உனக்கு யாரு லக்ஸு சொல்லி தராங்க?
நானே கத்துப்பேன்.
கள்ளத்தனெல்லாம் மட்டும் நல்லா கத்துக்கோ. லக்ஸுமா இங்க பாரு, நீ ஒழுங்கா சாப்பிட்டாதான் சீக்கிரமா பெரிய பொண்ணாக முடியும். அப்படி இல்லாட்டி இப்படிதான் குட்டியா இருப்ப.
அப்படியா?
அப்பிதான்.
அப்பா பொண்ணு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? சாப்பிட்ட சொல்லிட்டு போனா இப்படி அலைஞ்சு உருண்டை பிடிச்சு வச்சிருக்கீங்க.
அதுக்கேண்டி நீ என்ன இழுக்கிற? அவதான் சாப்பிடாம இருக்கா.
நீங்களும் பக்கத்துல தானே இருக்கீங்க, அப்ப உங்களையும் சேர்த்து தான் திட்ட முடியும். லக்ஷ்மா, எதுக்கு இந்த உருண்டை எல்லாம் உருட்டி வச்சிருக்க? அம்மா, அப்பா பங்கு, அம்மா பங்கு, மாமா, மாமம்மா எல்லா பங்கு இருக்கு. அப்ப அப்பா மட்டும் எப்படி அவ்வளோத்தையும் சாப்பிட முடியும்? எங்க என்னங்க இவன் எப்படி பேசுறான்?
அதான் நந்தினி எப்படி பேசுற பாரு.
எப்படி பேசுறா? உங்கள மாதிரி தான் பேசுறா. நீங்களும் இப்படிதான் ஏட்டிக்கு போட்டியா பேசுவீங்க. அதே மாதிரிதான் உங்க பொண்ணு.
அப்படியெல்லாம் இல்லையே.
எங்க?
என்ன?
இவள பிளே ஸ்கூல்ல சேர்க்கலாமாங்க?
இப்ப என்ன வயசாகுது? 2 வயசு ஆகுது. இப்பவே எதுக்காக ஸ்கூல் போகணும்?
எங்க பக்கத்து வீட்டுல உள்ள பசங்க எல்லாம் போறாங்க, இவளையும் விட்டுட்டு நம்ம மத்தியானம் எடுத்துடலாமே.
ஏன் நந்தினி, இருக்கிறது ஒரு குழந்தை, அவளையும் ஸ்கூல்ல இப்பவே விடணும்னு நினைக்கிற? 1க்கு 2 குழந்தையா இருக்கிறவங்க பார்க்க முடியாதுன்னு விடுவாங்க. நமக்கு அவ மட்டும்தான் இருக்கா. அவளை எனக்கு இப்ப விட மனசு இல்ல நந்தினி.
எங்க ஸ்கூல் போனா இப்படி எல்லாம் பண்ண மாட்டாங்க.
கொஞ்ச நாள் பண்ணுவா, அதுதான் அவ பண்ணட்டுமே, ஜாலியா இருக்கட்டுமே, நம்ம கூட இருந்து கவனிச்சுப்போம். வளர வளர அவ மாறிடுவா நந்தினி. என்னடா?
அப்பா, நான் ஸ்கூல் போட்டுமா?
ஏண்டாமோ அம்மா சொன்னான்னு சொல்றியா?
ஆமாப்பா, அம்மா அம்மா என்ன பாத்துக்க கஷ்டப்படுத்தல.
தெரியுதுல்ல பாப்பாவை பாத்துக்க அம்மா கஷ்டப்படுறாங்கன்னு. அப்ப நீ அம்மா சொல்றத கேட்டு சமத்து பிள்ளையா இருக்கணும், சரியா?
நான் எல்லா வேலையும் அம்மாக்கு செஞ்சு கொடுப்பேன். அம்மா தாயே, நீ எனக்கு வேலை செய்யாம இருந்தாலே போதும்மா. ஒரு வேலைக்கு 2 வேலையை செய்ய வைக்காம இருந்தாலே போதும். அப்பா அப்பா, அம்மா கஷ்டப்பட்டு வேலை செய்யுமா, அதான் நான் அம்மாக்கு செஞ்சு கொடுப்பேன்.
குட் கேர்ள், நீ வளர்ந்து அம்மாக்கு எல்லா வேலையும் செஞ்சு கொடுக்கலாம், சரியா?
சரிப்பா.
என்ன லக்ஸுக்குட்டி, ரெடியா போலாமா?
மாமா போலாம் மாமா, நான் கிளம்பிட்டேன். ஆமா ஆமா, மேடம் நேரமே கிளம்பிட்டாங்க. மாமா வருவா கூட போகணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
அப்படியா லக்ஸுக்குட்டி?
அப்படிதான் மாமா, எனக்கு ஐஸ்கிரீம் வாங்கிட்டாவியா?
ஐஸ்கிரீம் தானே, என் லக்ஸ் கேட்டா உலகத்தையே வாங்கிடலாம். அப்புறம் ஐஸ்கிரீம்லாம் மாமாக்கு ஜுச்சி பீடா.
டேய் அர்ஜுன் வேணாம், ஐஸ்கிரீம் மட்டும் வாங்கியே கொடுக்காத. ஏற்கனவே அவளுக்கு சளி இருக்கு. இந்த டைம்ல நீ ஐஸ்கிரீம் வாங்கி கொடுத்தான்னு வச்சுக்கோ, ஃபீவர் ஆயிரும். அதுக்கப்புறம் எனக்கு தான் பாடு. அதனால நீ வேற சாக்லேட்ஸ் எல்லாம் வாங்கி கொடு, ஐஸ்கிரீம் மட்டும் வாங்கியே கொடுக்காத.
அக்கா ஓகே ஓகே, ஐஸ்கிரீம் வாங்கி கொடுக்கல. சும்மா சும்மா மாமா வாங்கி தரேன்.
என்னடா ரெண்டு பேரும் உங்களுக்குள்ளேயே பேசிக்கிறீங்க? அப்படி என்ன பேசிக்கிறீங்க எனக்கு தெரியாம?
அது எங்க ரெண்டு பேருக்கும் பர்சனல்.
ஓ, அந்த அளவுக்கு ஆயிடுச்சுல. அதான் விக்ரம் உங்க ரெண்டு பேரையும் திட்டிட்டு இருக்காரு.
பொறாம உன் புருஷனுக்கு.
பின்ன பெத்த அம்மா எனக்கே பொறாமையா இருக்கு, அப்புறம் அப்பாக்கு இருக்காதா என்ன?
எவ்வளவு வேணாலும் பொறாமப்பட்டுக்கோங்க, ஆனா லக்ஸுக்குட்டிக்கு என்னதான் ரொம்ப பிடிக்கும். என்ன லக்ஸுமா?
ஆமா மாமா, எனக்கு மாமா தான் நல்லா பிடிக்கும்.
சரி சரி, டைம் வேஸ்ட் பண்ண வேணாம். அக்கா நான் கூட்டி போயிட்டு ஈவினிங் கொண்டு விடட்டுமா?
ஏண்டா மத்தியானம் கூட்டிட்டு வந்துருவியே?
இன்னைக்கு லீவு தான்க்கா, அதான் நான் ஈவினிங் மாமா வர்றதுக்குள்ள கொண்டு விட்டுடுறேன்.
சரிடா, பாத்துக்கோ.
அக்கா இதெல்லாம் நீ என்கிட்ட சொல்லணுமா என்ன?
அதுக்கு இல்லடா, உன் மருமகளுக்கு வர வர சேட்டை அதிகமாயிடுச்சு, அதான் கொஞ்சம் கண்ணுக்குள்ளே வச்சுக்கோ.
Okay okay.
என்னதான் அத்தை பொண்ணு, மாமா பொண்ணு, லவ் பண்ணுற பொண்ணு, ஏன் கல்யாணமே பண்ணிக்க போகிற பொண்ணு மாமான்னு கூப்பிட்டாலும் நம்மளோட அக்கா குழந்தையோ டே மாமா அப்படின்னு கூப்பிடுறது அது ஒரு தனி ஃபீலுங்க.
அடி இருடி, கீழே விழுந்துட போற.
மாமா வீழ மாட்டேன், நீ ஸ்பீடா போ.
அது நமக்குள்ளே சவுண்டு இடையில கீ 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 கீன்னு.
மாமா அது கார், யாராச்சும் வந்தா தள்ளி போவாங்க. அதான் நீ தானே சொன்ன.
ஆமா ஆமா, அது கரெக்ட். ஹார்ன் எல்லாம் அடிக்கவே தேவையில்லை, நீயே சவுண்ட் போட்டுரு சரியா?
சரி மாமா.
ஏய் நம்ம ஆளு. எங்க நீங்க ஆபீஸ் போல?
அது போகணும், இன்னைக்கு ஸ்ட்ரைக்கா, அதான் பஸ் எல்லாம் வரவே இல்லை. எனக்கும் அது தெரியாது.
அச்சோ, பஸ் வரலையா? நல்லதா போச்சு. ஏங்க நீங்க வேணா என்னோட பைக்ல வரீங்களா? நான் டிராப் பண்ணிடுறேன்.
அது வேணாங்க, உங்களுக்கு எதுக்கு வீணா சிரமம்.
எனக்கு என்னங்க சிரமம்? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, எனக்கு சந்தோஷம்தான்.
என்ன சந்தோஷமா?
இல்லைங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி தானே. இன்னைக்கு நான் உங்களுக்கு லிஃப்ட் தந்தா நாளைக்கு எனக்கு நீங்க லிஃப்ட் தர மாட்டீங்க, அதைத்தான் சொல்ல வந்தேன்.
ஓ ஓகேங்க, thanks.
பரவாயில்லைங்க.
மாமா.
என்னடி?
அப்பா ஆண்டிய எங்க ஏத்த போறோம்?
பைக்ல தாண்டி. ஏன்?
வேண்டாம்.
ஏன்டி?
பைக்ல நான் மட்டும் தான் வாவேன்.
ஐயோ, நல்ல சான்ஸ் மக்களே, கெடுத்துறாத. ஏங்க நீங்க வாங்க.
மாமா.
என்ன மக்களே?
என்ன யாச்சு?
என்னடி, எதுக்கு இறக்கி விடணும்? ஒண்ணும் முடியாது, உட்காரு பேசாம.
மாமா யாச்சு சொல்லு. மாமா மாமா இப்ப போ.
அடி பாவி, உன்னை கூட்டிட்டு வந்ததுக்கு என்ன பண்ண முடியுமோ அது சிறப்பா பண்ணிட்டடி.
மாமா ஸ்பீடா போ மாமா.
தன தானன தனனம் தம் தன தானன.